ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் பன்னீர்ல 65 செய்கிற அப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பன்னீர் எடுத்து சின்ன சின்ன வட்டி எடுத்து வச்சுக்கிறேன். உள்ளியும் இஞ்சியும் பேஸ்ட் அடித்து எடுத்து வச்சுக்கிறேன். கரம் மசாலா, மஞ்சள் பவுடர், புளி பவுடர், காஷ்மீர் சில்லி பவுடர், கோதுமை மா, சில்லி பவுடர், சோளமா அதாவது கோர்ன்ஸ்டார்ச், மிளகு பவுடர், உப்பு. இதோட விரும்பினா தயிரும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கு தயிர் சேர்க்கல. எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஒரு பவுலில் நான் இப்போ கோதுமை மா போடுறேன். இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மா போடுறேன். சோளமா 1 டேபிள் ஸ்பூன், சில்லி பவுடர், மஞ்சள் ஒரு ஸ்பிஞ்சளவு போடுறேன். அரை டேபிள் ஸ்பூன் மிளகு பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் உள்ளி பேஸ்ட், அரை டேபிள் ஸ்பூன் நான் புளி பவுடர் போடுறேன். நீங்கள் புளி பவுடர் இல்லாத ஆட்கள் அரை தேசி புளி விடுங்க. உப்பு தேவையான அளவு, காஷ்மீர் சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன். இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இதுக்குள்ள தண்ணி விடுவோம்.
நல்லா தண்ணி விட்டு நாங்கள் திக்கான பதமாக குழைச்செடுக்கணும். பாருங்கள், இப்படி பதத்துக்கு நாங்கள் கரைச்செடுக்கணும். இதுக்கு நீங்கள் தயிரும் சேர்க்கலாம். நான் தயிர் சேர்க்க இல்லை. அடுத்தா நாங்கள் இப்போ வெட்டி எடுத்து வச்சுக்கிற பன்னீரை இதில் துவைக்க போகிறோம். இதை நல்லா பிரட்டி விடுவோம். பன்னீர் உடையாமல் பிரட்டணும். எல்லா பன்னீரையும் எடுத்து ஒண்டொண்டா வடிவாக நீங்கள் இந்த மசாலாவில் சேர்த்து விடணும். பாருங்க, இப்படி சேர்த்து விட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் அப்படியே ஊற விடுவோம். இந்த இது மாவு ஊற, இந்த பன்னீர் ஊற கிடைக்கல. நாங்கள் இப்போ எண்ணெயை விட்டு கொதிக்க விடுவோம். இப்போ நாங்கள் எண்ணெயை தாச்சியில் வச்சு கொதிக்க விடுவோம். அது நல்லா கொதிக்கட்டும். பன்னீர் ஊற கணக்காக வரும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் சுட்டு கொண்டு வந்துட்டுது. நான் இப்போ இந்த மசாலா இதில் துவைச்சிருக்கிற பன்னீரை பொரிக்க போகிறேன். ஒன்றொண்டா ஒன்றில் முட்டாமல் போட்டு எடுக்கணும். ஒன்றொண்டா வடிவாக நீங்கள் பாருங்கள், இப்படி இப்படி எப்படி போடுறான்னு பார்க்கணும். இது வந்து ஒன்றில் முட்டக்கூடாது. அவள் முட்டாமல் இருந்தால் தான் உங்களுக்கு அதில் பொரி பட்டை படம் மட்டும் ஒன்று கொண்டு முட்டாமல் நீங்கள் போடணும். பொரி பட்டை பிறகு அதில் முட்டினா பரவாயில்லை. நல்லபடியாக பிரட்டி பிரட்டி நாங்கள் இதை பொரிக்க விட போகிறோம்.
இப்போ நீங்கள் எப்படி பொரிய விடுறீங்கன்னு அது அப்போ தான் அது இந்த டேஸ்ட் வரும். நீங்கள் வடிவாக பொரிய விடணும். மற்றது இந்த நீங்கள் மசாலாவிலும் வடிவாக துவைச்செடுக்கணும். துவைச்செடுத்தீங்கன்னா தான் நல்லா எல்லா இடத்துலையும் ஈவனாக பரவக்கூடிய மாதிரி நீங்கள் பொரிச்செடுக்கணும், துவைச்செடுக்கணும். துவைச்செடுத்து தான் அதை எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரிக்கணும். இப்போ பாருங்க, நாங்கள் நல்லா இந்த மசாலாவும் கருக விடக்கூடாது, பன்னீர்லும் கருகாமல் மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி விடுவோம். இது வந்து குழந்தைகளெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவினோம். நாங்கள் இப்போ சிக்கன் 65 செய்திருக்கிறீங்க, மற்றது காலிஃப்ளவர் 65 செய்திருப்பீங்க. இதில் நாங்கள் ஒரு வித்தியாசமாக இன்றைக்கு பன்னீர்ல 65 செய்து காட்டுறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொறி விட்டுடுது. ஒன்றொண்டா நாங்கள் எடுக்க போகிறோம். இந்த பதத்துக்கு பார்த்து எடுங்க, கருக விடாதீங்க. அது கணக்காக உள்ளுக்குள்ளே உள்ளது பொரிஞ்சு வரும். எடுத்து முடிய திருப்பி நான் மிச்சத்தை எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட paneer 65 ரெடி ஆயிட்டுது. எப்படி இருக்குன்னு நாங்கள் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உண்மையிலே சூப்பர் டேஸ்டாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்க. அத்தோட இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.